வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம்.
இயேசு, பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புக்கொடுக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டுச் சொன்னார். இப்படிச் சொல்லி ஜீவனை விட்டார்.
ஆமென். ஏழாவது வார்த்தை ஒப்புவித்தல். இயேசு பிதாவினிட சித்தத்தை செய்யும்படியாக தான் இந்த உலகத்திற்கு என்ன செய்தார்? அனுப்பப்பட்டார். அவர் வந்தார். அவர் லாஸ்ட் அவருடைய சித்தத்தை செய்து என்ன செய்தார்? அவருடைய ஆவியை அவரிடத்தில் என்ன செய்கிறார்? பத்திரமா ஒப்புவிக்கிறது மாதிரி ஒப்புவிக்கிறார். நிறைய வே பார்த்தீங்கன்னா நான் செவ் நான் நர்ஸாக இருந்தனால எனக்கு தெரியும் என்னென்னா, நம்ம டியூட்டிக்கு போவோம். போகும்போது ஒருத்தங்கள்ட்ட அந்த நிற்க சிஸ்டர்கிட்டருந்து நம்ம என்ன செய்யணும், அந்த ஹேண்ட் ஓவரை வாங்கி அவங்க நம்மள்கிட்ட ஒப்பு வச்சுட்டு போவாங்க. இந்த இந்த வேலையை நான் செஞ்சுருக்கேன், இதெல்லாம் நான் கரெக்டாக நேர்த்தியாக செஞ்சுருக்கேன், இனி நீங்கள் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட என்ன செய்வாங்க, ஒப்பு வச்சுட்டு போவாங்க. அதே மாதிரி நான் என் பணியை முடித்து போகும்போதும் நான் இதெல்லாம் செஞ்சேன், இப்படியெல்லாம் பண்ணேன், நானும் என்ன செய்யணும், அவங்கள்ட்ட ஒப்பு வச்சுட்டு தான் போகணும். ஒப்புவிக்கிறது என்பது ஒரு எஜமான் தன் ஊழியக்காரனுக்கு என்ன வேலையை கொடுக்குறானோ, என்ன பொறுப்பை கொடுக்குறானோ அதை கரெக்டாக செஞ்சு முடித்து அவன் என்ன செய்யணும், அந்த எஜமானுக்கு கரெக்டாக கணக்கு கொடுத்து ஒப்பு வச்சுட்டு, எந்த ஒரு அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னாலும் ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க. அவங்க சேர்ந்த வேலையை நான் இதெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு தான் போவாங்க. அதே மாதிரி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த உலகத்தில் தேவன் மனித ரூபத்தில் வந்து அவருடைய பணிகள், அவருடைய ஊழிய பணிகள் எல்லாவற்றையும் செய்து முடித்து பிதாவினிடத்தில் அவர் என்ன செய்கிறார், லாஸ்ட் எல்லாத்தையும் எசப்பா நீங்கள் தேவனே நீர் தந்த எல்லா பொறுப்புகளும் எல்லா கடமைகளையும் நான் செய்து முடித்து விட்டேன் என்று அவருடைய லாஸ்ட்டாக இருந்த அவருடைய ஜீவனையும் கூட என்ன செய்கிறார், அவருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறார். அதை பற்றி தான் நான் பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். பிதாவின் சித்தம் செய்கிறவரால் அவர் பனிரெண்டு வயது அவர் நிரம்பினவராக இருக்கும் பொழுதே அவர் என்ன செய்கிறார், பிதாவினுடைய சித்தத்தை செய்யணும்னு அவருடைய பெற்றோரிடத்தில் சொல்லுகிறார். லூக்கா ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் வாசிக்கலாம். அவர் எருசலேம் தேவாலயத்தில் அவங்க பண்டிகைக்காக தன் தாய் தகப்பனோடு போகும்போது அந்த வாசிங்க.
அதற்கு அவர், நீங்கள் ஏன் என்னைத் தேடுகிறீர்கள்? என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டியவன் என்று அறியீர்களா என்றார்.
ஆமேன். அவர் எருசலேம் பன்னிரெண்டு வயசாக இருக்கும்போது அவங்க பண்டிகைக்காக குடும்பத்தோட என்ன செய்கிறாங்க, அந்த எருசலேம் தேவாலயத்துக்கு போகிறாங்க. போயிட்டு வரும்போது அந்த பிள்ளையை என்ன செய்ய, அந்த கூட்ட நெரிசலில் பிள்ளைய பிள்ளை அவங்க அம்மா அப்பா கூட வரல, அவங்க வராங்க அப்படி பிள்ளை வருது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா போயிட்டாங்க. பிள்ளையை காணாமல் தேடிட்டு அவங்க திருப்பியும் தேவாலயத்துக்கு வந்து பார்க்கும்போது தேவ இயேசு என்ன செய்கிறார், அவர்களுக்கு அவங்களுக்கு கூட இருந்து என்ன செய்கிறாரு, கேள்வி கேட்காங்க. ஒவ்வொரு இதுக்கும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பொழுதுதான் அவங்க அம்மா அப்பா கேட்காங்க, நீ ஏன் இப்படி பண்ண, என் கூட வந்துட்டு இருக்கேன்னு நினச்சிட்டு இருந்தோம், எங்களை இப்படி அலைய விட்டுட்டியப்பா, நம்ம பாஷையில் சொன்னால் இப்படி எங்களை அலைய விட்டுட்டியே, நாங்கள் ஒன்றை தேடிட்டு இருந்தோமே அப்படின்னு. இப்போ இயேசு சொல்கிறாரு அந்த இடத்துல, நான் பிதாவின் சித்தத்தை செய்யணும்னு உங்களுக்கு என்ன செய்யாதா, தெரியாதா? அவர் பிதாவின் சித்தத்தை செய்வதற்காக தான் இந்த உலகத்தில் என்ன செய்தார், வந்தார். அவர் அந்த சித்தத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் அவருக்கு அவர் பிதா அவருக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை தான் என்ன செஞ்சார், கவனமாய் செய்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமாரியா ஸ்திரீயின் இடத்துல போய் அவர் ஒரு அந்த யூத யூ சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் என்ன செய்து ஒரு பிரிவினை இருந்தது. அவர் அந்த யூத குலத்தில் இருந்தவர். சமாரியா ஸ்திரீ, அந்த ஸ்திரீ வந்து மிகவும் மோசமான ஸ்திரீ. அந்த ஸ்திரீகிட்ட போய் அவர் என்ன செய்தார், தாகத்துக்கு தண்ணி கேட்குறாங்க. அந்த அதிகாரத்தை வாசிக்கலாம். நான் யோவான் நாலாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனம். அவருடைய சித்தம் எப்படி நிறைவேறுகிறதுன்னு பார்ப்போம்.
இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது.
பிதாவின் ஆ ம் ஆமென். அவர் அனுப்பின அவருடைய சித்தத்தை செய்து அது அதுதான் அவருடைய என்னதான் போஜனமாய் இருக்கிறது. அந்த சித்தத்தை செய்கிறது தான் என்னுடைய போஜனமாய் இருக்கிறது என்று அந்த இடத்துல அவர் சொல்கிறார், அந்த சமாரியா ஸ்திரீ இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தேயு ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பானே அல்லாமல், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவனே பரலோகத்தில் பிரவேசிப்பான். பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி நம்ம நடந்தால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பரலோகத்தில் பிரவேசிக்க முடியும். அந்த பரலோகத்தில் இருக்கிற பிதாவின் சித்தத்தின்படி செய்யறதுக்கு தான் தே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். அடுத்தபடியாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம் பார்க்கலாம்.
பிதாவே, உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும். ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று ஜெபம் பண்ணினார்.
ஆமென். அவர் கடைசி நேரத்தில் வர அவரை காட்டி கொடுக்க போ பட போகிற நேரம், நான் இவ்வளவு பாடுகள் பட போகிறேன்னு அவருக்கு தெரிஞ்ச பிறகும் கூட அவர் வியாகுலப்பட்டு துக்கப்பட்டு அவர் மலையில் போய் ஜெபிக்கும் போதும் சொல்லுறாரு, ஆனாலும் ஆண்டவரே ஏன் சித்தத்தின்படி இல்லைப்பா, உம்முடைய சித்தத்தின்படி நீங்கள் செய்யுங்க. இயேசு நினச்சா என்னனாலும் என்ன செஞ்சிருக்கலாம், செய்திருக்கலாம். ஆனால் அவர் அவர் அவருடைய சித்தத்தின்படி செய்யாமல் அந்த பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு தான் என்ன செய்தார், இந்த உலகத்தில் வந்தார். அவர் வியாகுலப்பட்டு ஜெபிக்கும் பொழுதும் அவர் சொல்கிறாரு, என்னுடைய சித்தத்தின்படி இல்லைப்பா, உம்முடைய சித்தத்தின்படியே நான் என் ஆவியை நான் உம்முடைய கரத்தில் தருகிறேன்னு சொல்கிறாரு. அப்படி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் தம்மை இயேசு ஒப்பு கொடுத்தாருன்னு பார்க்கலாம். அந்த மரணத்திற்காக அவர் சித்தத்தை செய்து எப்படி ஒப்பு கொடுத்தார் பார்த்தீங்கன்னா, ஜீவ பலியாக அவர் தம்மை என்ன செய்தார்? ஒப்பு கொடுத்தார். வாசிக்கலாம் எபிரேயர் ஒன்பது பதினாலு. எந்த ஒரு பழுதும் இல்லாமல் அவர் ஜீவ பலியாக தன்னை ஒப்பு கொடுத்தார் நமக்காக.
நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகள கிரியைகளற்ற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
ம். நித்திய ஆவியினாலே தம்மை தம் பழுதற்ற பலியாக தேவனை ஒப்பு கொடுத்து ஒப்பு கொடுத்த கிறிஸ்துவினுடைய இரத்தமே ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சி செத்த கிரியைக்கு சுத்திகரிப்பது எவ்வளவு. அவர் நித்திய ஆவியினாலே தம்மை தாமே பழுதற்ற, எந்த ஒரு பழுதும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவர் பழுதற்ற பலியாக நமக்கு என்ன செய்தார்? தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்தார் ஜீவ பலியாக. எபேசியர் ஐந்து ரெண்டு அவர் சுகந்த வாசனையான பலியாக என்ன செய்தாரா? ஒப்பு கொடுத்தார். நேரம் இல்லாததுனால நான் வசனத்தை மட்டும் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று அப்போஸ்தலர்களில் ஸ்தேவான் வந்து கல்லறிந்து கொல்லப்படும் போது சொல்லுவார், என் ஆவியை உம்முடைய கரத்தில் என்ன செய்கிறேன்? ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜீவ பலிகளாக உங்கள் சரீரங்களை ஜீவ பலியாக, நம்முடைய சரீரத்தை நம்ம எப்படி ஒப்பு கொடுக்கணுமா? ஜீவ பலியாக. ரோமர் பனிரெண்டு ஒன்றாம் அதிகார ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். நம்முடைய ஆவியை எப்படி நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று.
அப்படியிருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக்கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன்.
ஆமேன். நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் அப்படி இருக்கிறோமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சரீரமோ நம்முடைய எந்த காரியத்திருந்தாலும் நாம் எந்த ஆண்டவருக்கு ஜீவ பலியாக நம்மை அவருக்கு ஒப்பு கொடுக்கிறோமா? எந்த சூழ்நிலையிலும் நாம் அப்படி இருக்கவே இல்லை. ஆனால் ஆண்டவர் நமக்காக அவருடைய ஜீவனையும் தந்து நம்மள்ட்ட அன்பு கூர்ந்திருக்கிறார். பாவம் இல்லாத அவர் நம்ம இந்த ஜீ சிலுவை பாடுகள் அவர் பாவம் இல்லாமல் நமக்காக என்ன செய்தார்? ஒப்பு கொடுக்கப்பட்டார். அப்புறம் ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார். ஆனால் தேவன் வந்து எந்த பாவமும் செய்யலை, எந்த ஒரு தவறான காரியங்களும் செய்யலை, அவர் குற்றமற்றவராக இருந்தார். அவர் நல்லவர்னு சாட்சி கொடுத்தவங்கள பார்த்தீங்கன்னா யூதாஸ் கூட அவர் என்ன செய்கிறாரு, அவர் கூட இருந்து அவரை காட்டி கொடுத்தவர். அந்த யூதாஸ் காரியத்தை வரை சொல்லுகிறாரு, அவர் ஒரு குற்றமில்லாத மனுஷன் அப்படின்னு. மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில் யூதாஸ் சொல்கிறாரு, அவர் குற்றமில்லாத ரத்தம் அப்படின்னு சொல்லிட்டு. யோவான் பத்தொன்பது நாலில் பிலாத்து பிலாத்து அவர் சொல்வார், அவர்கிட்ட நான் ஒரு குற்றத்தையும் என்ன செய்யலை, காணலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் லூக்கா இருபத்தி மூணு பதினஞ்சில் ஏரோதுடைய மனைவி சி சாரி ஏரோது சொல்லுவாங்க, ஒரு குற்றத்தையும் நான் அவர்கிட்ட என்ன செய்யலை, காணலை. ஆண்டவரை சிலு ஆண்டவர் மேலே சிலுவையில் அறைங்கன்னு சொல்லி அந்த ஜனங்கள் அவங்கள்ட்ட நியாயம் தீர்க்க கொண்டு போகும்போது அவருடைய அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, இவரிடத்துல எந்த குற்றத்தையும் நாங்கள் காணலை, எந்த குற்றத்தை வைத்து நாங்கள் இவரை என்ன செய்ய முடியும், தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி மத்தேயு இருபத்தி ஏழு பத்தொன்பதில் பிலாத்துவின் மனைவி அவங்க சொல்கிறாங்க, இவர் இவர்கிட்ட எந்த இதுவுமே என்ன இல்லை குறை, அந்த தீர்ப்பும் அவ அவங்களும் அப்படி தான் சொல்கிறாங்க, இவர்கிட்ட எந்த குற்றமுமே என்ன இல்லை, காணப்படலை அப்படின்னு. லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஒன்றில் சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்ள ரெண்டு கள்ளனை அரைஞ்சாங்க அவர் பக்கத்தில். அதில் ஒரு கள்ளன் என்ன செய்கிறாரு, அவர் எந்த குற்றமும் செய்யாதவர், அவர் அவரை போய் நீ இப்படி இகழ்றேன்னு பக்கத்தில் நின்னவங்கன்னு பார்த்து என்ன செய்தார், சொன்னார். அதே மாதிரி குற்றமே இல்லாதவர் நமக்காக குற்றம் குற்றமுள்ளவராய் அடிக்கப்பட்டவராய் நொறுக்கப்பட்டவராய் பாடுகளை அனுபவித்து சகல பாவ நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய மீறுதல்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக எல்லாவற்றையும் தானே ஏற்றுக்கொண்டு தனக்காக எல்லா காரியங்களையும் நமக்காக சகித்து எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் அவருடைய சொந்த சரீரத்தில் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் சுமந்து நம்ம நமக்காக தன்னுடைய ஜீவனை அவர் நமக்கு என்ன செய்திருக்கார், தந்திருக்கிறார். அவர் அவருடைய எல்லா குற்றமும் இல்லாமல் இப்படி ஆண்டவருடைய கா வேலைகளை நேர்த்தியாய் அவர் செய்தார். அவருடைய சித்தத்தை இந்த உலகத்தில் எப்படி அவர் எந்த குறையும் இல்லாமல் செய்து தன் எஜமானுக்கு அவர் ஒப்புவித்தாரோ அதுபோல் ஆண்டவர் தந்திருக்கிற நம்முடைய பரிசுத்த வாழ்க்கை கரை திரை ஒன்றும் இல்லாமல் நம்ம வாழ்கிற நாட்களில் அவருடைய சித்தம் செய்து அவருடைய சாட்சி அவருக்கு சாட்சியாக நாம் வாழ்வோம். தேவன் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. அப்பா அம்மா நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இந்த வார்த்தைகளை நீர் எங்களுக்கு தந்தமைக்காய் உமக்கு நன்றி. நீர் அப்பா எந்த குற்றமும் இல்லாதவராய் உம்முடைய சித்தம் அப்பா பிதாவின் சித்தத்தை செய்து முடித்து உம்முடைய ஆவியை அப்பா நீர் ஒப்புவித்தது போல நீர் எங்களுக்கு இந்த உலகத்தில் தந்த அப்பா இந்த வாழ்நாட்களில் உம்முடைய சித்தம் செய்து நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஏசப்பா. உம்முடைய சித்தம் செய்து வாழ்கிற பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்றுங்க. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து கொள்ளுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.